வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். அனைவரின் ஒத்துழைப்போடு வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்கும் பாதையில் நாடு விரைந்து முன்னேறி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தூய்மையே சேவை இயக்கம் மக்கள் இயக்கமாக உருவெடுத்துள்ளது என்று மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். நபிகள் நாயகத்தின் பிறந்த தினமான மிலாது நபி இன்று கொண்டாடப்பட்டது. தேசிய பேரிடர் மீட்புப் படையின் மண்டல மையத்தை நெல்லை மாவட்டம் ராதாபுரத்தில் சட்டப்பேரவைத் தலைவர் திரு அப்பாவு இன்று திறந்து வைத்தார். ஆசிய சாம்பியன் ஹாக்கிக் கோப்பையை இந்தியா ஐந்தாவது முறையாக வென்று சாதனை படைத்துள்ளது. இனி விரிவான செய்திகள். அனைவரின் ஒத்துழைப்போடு வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்கும் பாதையில் நாடு விரைந்து முன்னேறி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஒடிசா மாநிலம் புவனேஸ்வரில் இன்று பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய அவர், மத்தியில் தமது தலைமையிலான அரசு மூன்றாவது முறையாக பொறுப்பேற்ற பின் முதல் நூறு நாட்களில் பல்வேறு முக்கிய திட்டங்களை கொண்டு வந்துள்ளதாக தெரிவித்தார். மூன்று கோடி மக்களுக்கு பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கான்கிரீட் வீடுகள், இருபத்தைந்தாயிரம் கிராமங்களுக்கு தரமான சாலை வசதி, மருத்துவக் கல்லூரிகளில் எழுபத்தைந்தாயிரம் கூடுதல் இடங்கள், அரசு ஊழியர்களுக்கு புதிய ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட திட்டங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். தனியார் நிறுவனங்களில் பணியில் சேரும் இளைஞர்களுக்கு பணியிடை பயிற்சி உள்ளிட்டவை அளிப்பதற்கு கடந்த நூறு நாட்களில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டினார். வெறுப்புணர்வையும் வன்முறையையும் தூண்டிவிடும் சக்திகளிலிருந்து மக்கள் விலகி இருக்க வேண்டுமென்று அவர் கேட்டுக் கொண்டார். விழிப்புணர்வோடு செயல்பட்டால்தான் வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்குவதற்கான இலக்கை விரைவாக எட்ட முடியும் என்றும் திரு நரேந்திர மோடி கூறினார். இந்நிகழ்ச்சியில் ஒடிசா மாநில அரசின் பல்வேறு முன்னோடி திட்டங்களையும் பிரதமர் தொடங்கி வைத்தார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் எழுபத்து நான்காவது பிறந்தநாளையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். மத்திய அமைச்சர்கள், தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களின் ஆளுநர்கள், தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மற்றும் பல்வேறு மாநில முதலமைச்சர்கள், அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் பலர் திரு நரேந்திர மோடிக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். திரு நரேந்திர மோடியின் பிறந்தநாளையொட்டி புதுதில்லியில் உள்ள பிஜேபியின் தலைமையகத்தில் அவரது வாழ்க்கையை விளக்கும் கண்காட்சியை அக்கட்சியின் தலைவரும் மத்திய அமைச்சருமான திரு ஜே பி நட்டா திறந்து வைத்தார். கட்சியின் சேவை இயக்கத்தின் கீழ் ரத்த தான முகாமையும் அவர் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய திரு நட்டா, ஏழை எளிய மக்கள், நலிவுற்றோர், ஷெட்யூல்டு வகுப்பினர், பழங்குடியினர், விவசாயிகள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த அரசு பாடுபட்டு வருவதாக குறிப்பிட்டார். திரு நரேந்திர மோடியின் பிறந்தநாளையொட்டி பிஜேபி சார்பில் நாடு முழுவதும் ரத்த தான முகாம் உள்ளிட்ட சேவை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. திருப்பூர் ரத்த தான முகாமை தொடங்கி வைத்து பேசிய மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன், பிஜேபி சார்பில் நாடு முழுவதும் சேவை நிகழ்ச்சிகளுக்கு இன்று முதல் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய எழுபத்தி நான்காவது பிறந்த தினம் இன்று. இன்று தொடங்கி அக்டோபர் இரண்டாம் தேதி வரலும் இரண்டு வாரங்கள் முழுமையாக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் சேவை வாரமாக கடைபிடிக்கின்றோம். அதைத் தொடர்ந்து பல்வேறு பகுதிகளில் மருத்துவ முகாம்கள், அதே போல் தாயின் பெயரில் மரம் நடுவது, இப்படி இந்த சேவை காரியங்களை இன்றைக்கு, நாளை சுகாதாரத்தை பேணுவது, ஸ்வச் பாரத் மிஷன், அதன்படி கோயில்களை சுத்தம் பண்ணுறது, ஏரிகளை சுத்தம் பண்ணுவது, ஸ்கூல்களை சுத்தம் பண்ணுவது, இப்படி பல்வேறு பணிகளை நாளையிலிருந்து தொடங்க இருக்கின்றோம். இந்த அக்டோபர் ரெண்டு வரை இந்த பணியானது தொடர்ந்து நடைபெறும்.
தூய்மையை வலியுறுத்தும் வகையில் தூய்மையே சேவை இயக்கம் இன்று நாடு முழுவதும் தொடங்கியது. இந்த இயக்கம் அடுத்த மாதம் இரண்டாம் தேதி வரை நடைபெறுகிறது. புதுதில்லியில் இன்று மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களுக்கு தூய்மையே சேவை இயக்க உறுதிமொழியை செய்து வைத்த அமைச்சர் திரு பியூஷ் கோயல், பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வையில் உருவான இந்த இயக்கம் மக்கள் இயக்கமாக மாறியுள்ளதாக குறிப்பிட்டார். கோடிக்கணக்கான மக்கள் நாட்டின் எதிர்காலத்தை வளமாக்குவதற்கான பணியில் ஈடுபட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். தேசப்பிதா மகாத்மா காந்தியின் தூய்மை இயக்கத்தின் வேர்களிலிருந்து புதிய தூய்மையே சேவை இயக்கம் உருவாகியிருப்பதாக அவர் கூறினார். இந்த இயக்கம் இன்று தொடங்கப்பட்டதை அடுத்து நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் விழிப்புணர்வு பேரணிகள் நடைபெற்றதோடு அன்னையின் பெயரில் மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை சார்பில் நாகர்கோவிலை அடுத்த இறச்சகுளம் சந்திப்பில் தூய்மைப் பணிகள் இன்று நடைபெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
இன்று நாகர்கோவிலை அடுத்த இறச்சகுளம் ஊராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் மரக்கன்றுகள் நட்டும் தூய்மை பணிகள் துவங்கி வைக்கப்பட்டன. மேலும் இம்மாதம் இருபத்தொன்றாம் தேதி மற்றும் இருபத்தி எட்டாம் தேதி ஆகிய இரு தினங்களில் துப்புரவு தொடர்பான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் துப்புரவு பணியாளர்கள், தூய்மை காவலர்கள், பள்ளிகள் மற்றும் பொது நிறுவனங்களில் பணியாற்றும் துப்புரவு பணியாளர்கள் ஆகிய அனைத்து தொழிலாளர்களுக்கும் மருத்துவ பரிசோதனைகளை சுகாதார மையங்களில் கிராம ஊராட்சி தலைவர்கள் முன்னிலையில் நடத்தப்பட உள்ளது. மேலும் தனிமனித பாதுகாப்பு உபகரணங்கள் விநியோகம் செய்யப்பட உள்ளது.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். நாடு முழுவதும் நவீன கட்டமைப்பு வசதிகள், இளையோருக்கு திறன் பயிற்சி மற்றும் வேலை வாய்ப்புகளை வழங்குவதற்காக இரண்டு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டம், மகளிர் மேம்பாட்டிற்காக மத்திய பட்ஜெட்டில் மூன்று லட்சம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு, போட்டித் தேர்வுகளில் முறைகேடுகளை தடுக்கும் மசோதா, ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் அறிமுகம், மனநல ஆலோசனைகளை வழங்குவதற்கான தொலைபேசி உதவி சேவை, புகையிலை பயன்பாடற்ற கல்வி நிறுவனங்களுக்கான விழிப்புணர்வு பிரச்சார இயக்கம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
நபிகள் நாயகத்தின் பிறந்த தினமான மிலாது நபி இன்று கொண்டாடப்பட்டது. இந்நாளையொட்டி இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகைகளில் ஈடுபட்டதுடன் ஒருவருக்கொருவர் மிலாது நபி வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். தந்தை பெரியாரின் நூற்று நாற்பத்தைந்தாவது பிறந்த தினம் இன்று தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்டது. இந்நாளையொட்டி சென்னை அண்ணா சாலையில் உள்ள பெரியாரின் உருவச்சிலைக்கு கீழே வைக்கப்பட்டிருந்த உருவப்படத்திற்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். திரு துரைமுருகன் உள்ளிட்ட மாநில அமைச்சர்களும் இதில் பங்கேற்றனர். அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி சேலத்தில் உள்ள பெரியாரின் உருவச்சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பாமக நிறுவனர் மருத்துவர் ச ராமதாசு, அக்கட்சியின் தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் விழுப்புரத்தை அடுத்த தைலாபுரத்தில் பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நெல்லை மாவட்டம் ராதாபுரத்தில் தேசிய பேரிடர் மீட்புப் படையின் மண்டல மையத்தை சட்டப்பேரவைத் தலைவர் திரு அப்பாவு இன்று திறந்து வைத்தார். தென் தமிழகம் மற்றும் அதனையொட்டியுள்ள கேரள மாநிலத்தின் பேரிடர் சவால்களை எதிர்கொள்ளும் வகையில் இந்த மண்டல தேசிய பேரிடர் மையம் செயல்பட உள்ளது. எந்தவொரு சூழ்நிலையையும் எதிர்கொள்ளும் வகையில் முப்பதுக்கும் மேற்பட்ட வீரர்கள் இந்த மையத்தில் தயார் நிலையில் இருப்பதாக தேசிய பேரிடர் மீட்புப் படையின் கமாண்டர் திரு ஸ்ரீதர் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார். ஏற்காடு வானொலி நிலையத்தின் தொழில்நுட்ப உதவியாளர் திரு பி சுப்பிரமணியன் உடல்நலக்குறைவால் இன்று காலமானார். அவருக்கு வயது ஐம்பத்து ஏழு. திருப்பத்தூர் தூர்தர்ஷன் அஞ்சல் நிலையம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அவர் பணியாற்றியுள்ளார். மாவட்டச் செய்திகள். திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள வடுவூர் ஏரி நிரம்பியதை அடுத்து ஏரியிலிருந்து பாசனத்துக்காக வினாடிக்கு எண்பது கன அடி தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே மாணவ மாணவிகள் பங்கேற்ற தூய்மை இந்தியா விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டத்தில் நீர் பாதுகாப்பு இயக்கத்தின் கீழ் சருகணி ஆற்றை தூர்வாரும் பணி தனியார் பங்களிப்புடன் மேற்கொள்ளப்படுவதாக ஆட்சியர் திருமதி ஆஷா அஜித் தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழை முன்னேற்பாட்டுப் பணிகள் தொடர்பாக அனைத்துத்துறை அலுவலர்களுடன் ஆட்சியர் திரு பிரசாந்த் ஆய்வு மேற்கொண்டார். பெரம்பலூர் மாவட்டத்தில் தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் கால்நடைகளுக்கு நான்காம் கட்ட தடுப்பூசி செலுத்தும் முகாம் நாளை தொடங்கும் என ஆட்சியர் திருமதி கிரேஸ் பச்சாவ் தெரிவித்துள்ளார். நெல்லை மாவட்டம் தச்சநல்லூர் அருகே டேங்கர் லாரி இருசக்கர வாகனத்தின் மீது மோதி நேரிட்ட விபத்தில் நான்கு பேர் உயிரிழந்தனர். சென்னை பெரும்பாக்கம் பகுதியில் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களின் நடமாட்டம் தொடர்பாக பள்ளிக்கரணை துணை ஆணையர் தலைமையில் காவல்துறையைச் சேர்ந்த முன்னூறு பேர் அதிரடி சோதனை நடத்தினர். விளையாட்டுச் செய்திகள். ஆசிய சாம்பியன் ஹாக்கிக் கோப்பையை இந்தியா ஐந்தாவது முறையாக வென்று சாதனை படைத்துள்ளது. சீனாவின் ஹூலன்பூரில் நடைபெற்ற இறுதி ஆட்டத்தில் இந்தியா ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் சீனாவை வென்றது. ஜக்ராஜ் சிங் இந்த கோலை அடித்து இந்தியாவின் வெற்றிக்கு வழிகோலினார். ஆஸ்திரேலிய சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். பெர்த்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் ஆறு பூஜ்ஜியம், ஆறு நான்கு என்ற செட் கணக்கில் ஜப்பானின் மிஹோ குரோமோச்சியை வென்றார். இப்போட்டியின் மகளிர் இரட்டையர் பிரிவில் ஸ்ரீவள்ளி ராஷ்மிகா ஆஸ்திரேலியாவின் டெனிகா இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. சீன ஒபன் பேட்மிண்டன் போட்டி இன்று சாங்சோவில் தொடங்கியது. இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் பிரியன்ஷு ரஜாவத் தோல்வியடைந்தார். I S L கால்பந்து போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் கோவா ஜம்ஷெட்பூர் அணியை எதிர்கொள்கிறது. கோவாவில் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்கும்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். அனைவரின் ஒத்துழைப்போடு வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்கும் பாதையில் நாடு விரைந்து முன்னேறி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தூய்மையே சேவை இயக்கம் மக்கள் இயக்கமாக உருவெடுத்துள்ளது என்று மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். நபிகள் நாயகத்தின் பிறந்த தினமான மிலாது நபி இன்று கொண்டாடப்பட்டது. தேசிய பேரிடர் மீட்புப் படையின் மண்டல மையத்தை நெல்லை மாவட்டம் ராதாபுரத்தில் சட்டப்பேரவைத் தலைவர் திரு அப்பாவு இன்று திறந்து வைத்தார். ஆசிய சாம்பியன் ஹாக்கிக் கோப்பையை இந்தியா ஐந்தாவது முறையாக வென்று சாதனை படைத்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.